கடந்த ஜூலை 25ஆம் நாள் மறைந்த இலங்கையின் இடதுசாரி மூத்த தலைவர்களில் ஒருவரான முனைவர் விக்ரமபாகு கருணாரத்னா அவர்களினுடைய நினைவு வணக்க கூட்டம் ரொரன்ரோ கனடாவில் நடைபெற்றது. ஸ்காப்ரோ வில்லேஜ் ரீக்ரியேஷன் சென்டரில் நடைபெற்ற இக்கூட்டத்தினை தமிழர் வகைதுறை வள நிலையம் ஏற்பாடு செய்திருந்தது. கவிஞர் ப. ஜேகன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தார்.
செயற்பட்டு வருபவர். அவரை நான் பேசுமாறு அழைக்கிறேன்.
முன்னாள் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் திரு தேவராஜ் அவர்கள் சிறப்புரையாற்றினார்.
போரினை நிறுத்துவதற்கு உலக சர்வதேச அரங்கில் சில வியூகங்கள் வகுக்கப்பட்டு அதற்கான முன்னெடுப்புகள் செய்யப்பட்ட பொழுது அப்பொழுது தமிழ் முக்கியமாக இருந்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அவர்களிடம் ஒரு அறிக்கை விடுமாறு கேட்கப்பட்ட போது அவர்கள் தமிழ்நாட்டில் போய் அமைதியாக இருந்து இந்த அழிவுகளுக்கு துணை போய் கொண்டிருந்தார்கள். அவ்வேளையில் தான் கலாநிதி விக்ரம கருணாரட்ன போரினை நிறுத்த வேண்டும், இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை சர்வதேச அரங்கில் முன்வைத்தார். அதே வேளையில் தமிழர் தாயகம் என்ற பதத்தை தனது பிரசாரத்தில் பயன்படுத்தியவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் தமிழர் தாயகம் என்ற பதம் அழிந்து போயுள்ளது, ஆனால் யுத்தம் முடிவடையவில்லை என்று கூறிய கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன சமத்துவம், சுயாட்சி மற்றும் சுயநிர்ணய உரிமைகள் அடிப்படையிலான தேசிய ஒருமைப்பாடு என்ற நம்பிக்கையுடன் தனது அரசியல் பணியை தொடர்ந்தவர். எனவேதான் 2010 ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வேட்பாளர் பற்றிய கருத்துருவாக்கத்தின் போது தமிழர் தரப்பில் பொருத்தமான நபர் என அவ்வேளையில் பேசப்பட்டது. ஆனால் அது வெளிப்படையாக முன்னெடுக்கப்படவில்லை, பேசப்பட்டது. அதாவது வடக்கு மற்றும் கிழக்கில் தீவின் ஒற்றுமைக்கான தீர்வாக அதன் சுய நிர்ணய உரிமை மற்றும் சுயாட்சி உரிமையை முன்வைத்து பேரினவாத கூறுகளுக்கு எதிராக செயற்படும் நிகழ்ச்சி நிரல் அமைக்கும் சக்திகள் அடிப்படைகளை உணர்ந்தும் வாய்மூடி மௌனியாக காத்து வந்தனர். அந்த வேளையில் மறுபுறம் தமிழ் இடதுசாரி தலைவர்கள் உட்பட சில தமிழ் அரசியல் கட்சிகள் தத்தமது நிகழ்ச்சி நிரல்கள் மூழ்கி கிடக்கும் அவ்வேளையில் அதேவேளை அடிப்படைகளை உச்சரிக்க துணிவு மற்றவர்களாக இருந்தனர். இந்த ஒரு பின்னணியில் குரல் பறிக்கப்பட்ட தமிழர்களுக்கு, அமைதியை விரும்புபவர்களுக்கு ஏன் இடது முன்னணிக்கு ஆதரவளிக்க கூடாது என்ற கருத்தாடல்களும் அவ்வேளையில் தமிழ் மக்களிடையே இருந்தது. இதன் மூலம் சிங்களவர்களின் கருத்துக்களை பொது வேட்பாளர் என்ற குறியீட்டுக்கு பதிவு செய்து சக வாழ்வை ஆராய்வது உசிதமானதாக இருக்கும் என்ற தலைப்பாக அந்த கருத்தாடுகள் அவ்வேளையில் இருந்தன. ராஜபக்சவுக்கு போட்டியாக களமிறங்கிய சரத் பொன்சேகா அந்த வேளையில் 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் இதயங்களையும் மனங்களையும் வெல்வதற்கான தெளிவான கொள்கை ஏதும் கொழும்பு அரசாங்கத்திடம் இல்லை என தெரிவித்தார். இதை சொன்னவர் சரத் பொன்சேகா. சரத் பொன்சேகாவின் மேற்படி கருத்துக்கு இடதுசாரி முன்னணியின் சார்பில் வேட்பாளராக களமிறங்கிய கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன லக்பிம நியூஸுக்கு கருத்து தெரிவிக்கையில், இது ஒடுக்கப்பட்ட மக்களின் எழுச்சி என்பதை ஜெனரல் ஒப்புக்கொள்கிறார். அதாவது சரத் பொன்சேகா ஒப்புக்கொள்கிறார். ஒரு தேசிய விடுதலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் நாடு, அதை அவர் விஷத்தால் அழிக்க துணிந்தார். தமிழ் மக்களின் மனங்களை வெல்வதற்கான கொள்கை இருந்திருந்தால் தமிழ் எழுச்சி தானே கலைந்திருக்கும் என்று அவ்வேளையில் லக்பிம நியூஸுக்கு அவர் ஒரு செவி வழங்கினார். தமிழர்களின் சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கும் ஒரு சிங்கள தலைவர் அவர். கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன நீண்ட காலமாக தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் ஒரு சிங்கள தலைவராக இருந்தார். ஆனால் தென்னிலங்கையில் உள்ள இடதுசாரி இயக்கங்களின் மீது தமிழர்கள் மத்தியில் பாரிய பிரதிபலிப்பு அல்லது நம்பிக்கை இன்று வரைக்கும் இல்லை. இதே போன்று சிங்களவர்களிடமும் இருந்தும் பாரிய அளவில் அவருக்கு பதில் கிடைக்கவில்லை என்பது இந்த விடயத்தையும் இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த ஒரு நிலையிலும் கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன தமிழர் விவகாரத்தில் தடுமாற்றமின்றி செயற்பட்டார் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். சிங்கள பேரினவாத அரசுகளால் தமிழர்கள் கொல்லப்பட்டனர். தமிழர்கள் மட்டுமின்றி தமிழர்கள் தாயகத்தில் ஆக்கிரமிப்புக்கு அனுப்பப்பட்டு தமிழர்களை தாக்கிய ஆயிரக்கணக்கான சிங்கள இளைஞர்களும் அந்நிய மண்ணில் உயிரிழந்தனர். அவர் வடக்கு கிழக்கே அந்நிய மண் என்று தான் அவர் குறிப்பிடுகின்றார். சிங்கள மக்கள் மத்தியில் உருவாகும் அவலங்கள் எதிர்காலத்தில் அதன் எதிர்வினையை வெளிப்படுத்தும். இது நம் அனைவருக்குமான போராட்டம் என அவர் அந்த வேளையில் குறிப்பிட்டார். கலாநிதி விக்ரமபாகு இவ்வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் தேதி தனது 83வது வயதில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். கலாநிதி விக்ரமபாகுவின் மறைவு இலங்கை இடதுசாரி அரசியலில் ஒரு சகாப்தத்தின் முடிவை குறிக்கிறது. அவரது வாழ்க்கையின் பணி மிகவும் சமத்துவமான சமுதாயத்திற்காக பாடுபடுபவர்களுக்கு ஊக்கமளிக்கின்றது. இந்த விடயத்தில் இன்னொரு முக்கியமான விடயத்தை கொண்டு கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு 1983ஆம் ஆண்டு 40வது ஆண்டு, சாரி, 1983 இனக்கலவரத்தின் 40வது ஆண்டு ஒரு 5-6 கூட்டங்களை இடதுசாரிகள் கொழும்பில் ஆரம்பித்தனர். அதில் ஒரு பேசிய ஒரே ஒரு தமிழன் நான் ஒரு ஆள் தான். அந்த கடைசி கூட்டத்துக்கு பிறகு நான் போகவில்லை சில காரணங்களுக்காக. அந்த கடைசி கூட்டத்துக்கு விக்ரமபாகு கருணாரட்ன வந்திருந்து கடைசி வரை எனது பேச்சை மாத்திரமல்ல அந்த கூட்டம் முழுவதையும் கவனித்து கொண்டிருந்தார் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். நான் ஏன் போகவில்லை என்றால், நான் அந்த கூட்டங்கள் எல்லாம் அவதானித்தது ஒன்று, இடதுசாரிகள் 1983 இனக்கலவரம் தொடர்பாக சகல விவரங்களையும் விரல் நுனியில் வைத்திருக்கின்றார்கள். சில வேளைகளில் ஜே.ஆர். ஜெயவர்தனா அவருக்கு எதிராக இதனை திருப்பி விட்டதுதான் காரணம் ஒன்றும் தெரியாது, அவர்களை தடை செய்திருந்தார் ஜே.ஆர். ஜெயவர்தன. ஆனால் நான் அந்த 5 கூட்டங்களையும் பேசியது what next, அடுத்து என்னங்கிறத பற்றி நாங்கள் யோசிப்போம். ஆனால் அது பற்றி அவர்கள் யாருமே கணக்கில் எடுக்கவில்லை. அங்கு பேசிய அனைத்து இடதுசாரிகளும் அவர்கள் அந்த 83ஆம் ஆண்டு கலவரத்தில் என்ன நடந்தது என்பதை சகல ஒரு தகவல்களுடன் கொட்டுகிறார்களே ஒழிய, சரி நாங்கள் அடுத்து என்ன செய்ய போகிறோம், எவ்வாறு நாங்கள் அடுத்த ஒரு இலங்கையை கட்டி எழுப்ப போகிறோம், அல்லது எவ்வாறு நாங்கள் மூவ் பண்ண போகிறோம், அதற்கு எந்த பதிலும் இல்லை. கடைசியாக நான் சொன்னேன், இதுக்கு பிறகு நான் பேச வர மாட்டேன். அதனால தான் நான் அந்த 5 கூட்டங்களுக்கு பிறகு பேசவில்லை. மூன்றாவது, நிறைய புலனாய்வாளர்கள் நிறைய அதை தொடர்ந்து கொண்டிருந்தாங்க. ஸோ நான் சில பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த 5 கூட்டங்களோட என்னுடைய இதை முடித்துக் கொண்டேன். கலாநிதி விக்ரமபாகு அவருடைய அரசியல் சாதனைகளுக்காக மட்டுமின்றி அவரது நம்பிக்கைகளுக்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்காகவும் நினைவு கூறப்படுகின்றார். அவர் இறுதி வரை தமிழ் மக்களின் உற்ற நண்பனாக நீதியின் நியாயத்தின் பக்கம் நின்று குரல் எழுப்பியவர் என்பதற்காக தமிழ் மக்கள் என்றென்றும் நினைவு கூற கடமைப்பட்டவர்கள். அதனுடைய ஒரு முக்கிய அம்சமாகத்தான் இன்று நாம் இங்கு கூடியிருக்கின்றோம், அவரை நினைவு கூறுகின்றோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய உங்கள் சார்பிலும் எனது சார்பிலும் இறைவனை பிரார்த்திக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.
சாதியத்துக்கு எதிரான குரலாகவும் இடதுசாரி சிந்தனையாளராகவும் இருந்து வந்த ஐயா சிவகுருநாதன் அவர்கள் இரங்கல் உரை ஆற்றினார்.
சாதாரண மக்கள் பேசுகிற அளவுக்கு தான் என்னுடைய இதை நிறுத்த விரும்புகிறேன். நான் அதிகம் பேச விரும்பவில்லை. தோழர் விக்ரமபாகு கருணாரட்ன பற்றி அவர்களுக்கு சில விவரங்கள், தனிப்பட்ட விவரங்கள் சொல்லியிருந்தார். அதற்கு மேலதிகமாக நான் சொல்கிறதுக்கு கன விஷயங்களும் இல்லை. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். ஒன்று, யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராகவும் வைஸ் சான்சலர் துணைவேந்தராக இருந்த திரு துரைராஜா மற்றது குமார் டேவிட். இன்றைக்கு அந்த குமார் டேவிட் என்றவர் இப்போ டெலிகிராம், லங்கா டெலிகிராஃபா பத்திரிகையை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று அண்மையில் தான் அறிந்தேன். குமார் டேவிட், இன்னும் வேறு சில இவரெல்லாம் சமகாலத்தில் விக்ரமபாகு கருணாரட்னாவோட படித்தவர்கள், தொழில் செய்தவர்கள் அல்லது பேராசிரியர்களாக இருந்தவர்கள். குமார் டேவிட் ஆனால் அவர் அரசியலில் ஆக்டிவான செயல்பாட்டு அரசியலில் இன்றைக்கு இருக்கிறாரோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் அவர் எழுதி கொண்டு வருகிறார். அது சந்தோஷமான, பார்க்க சந்தோஷமாக இருக்கும். நான் அந்த குமார் டேவிட்டை பற்றி அறிஞ்சது ஊரில் எங்களோட அல்வாய் வதையில் பழைய ஆட்கள் எங்களுக்கு ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முந்தின ஆட்களாக சொன்னது குமார் டேவிட் என்ற ஒரு அருமையான தலைவர், அப்போ இது செயல்பட்டவர். சரி, அந்த விஷயத்தை இப்போ விக்ரமபாகு கருணாரட்னாக்கு இருந்த பின்னணி, வசதி எல்லாவற்றுக்கும் அவர் ஒரு பூஷ்வா அல்லது முதலாளித்துவ வாழ்க்கையை தெரிவு செய்திருக்க முடியும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அதற்கு காரணம் மார்க்சிச கல்வி, மார்க்சிய தத்துவம். அவர் படித்த மார்க்சிய தத்துவம் அவர் அதை நம்பினவர். அவர் அது நம்பினபடியால் அது மாற்றத்தை கொண்டு வரும், அவர் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வர என்ற காரணத்தாலே அவர் அந்த கொள்கையோடு இருந்தார். எப்படி சொல்கிறதா இருந்தால், இன்னொரு விதமாக சொல்கிறதா இருந்தால், பரிணாம வளர்ச்சி, உயிர்களுடைய பரிணாம வளர்ச்சி எப்படி, இன்னொரு விதமாக சொன்னால் குரங்கிலிருந்து மனுஷன் எப்படி மனிதன் வந்தான், உருவெடுத்தான், குரங்கல்ல குரங்க போன்ற இனத்திலிருந்து மனுஷன் எப்படி உருவெடுத்தான் என்றது பரிணாம வளர்ச்சி தத்துவத்தினுடைய முடிவு.
இதே மார்க்ஸ் எப்படி ஆராய்ந்தார் என்றால், அவர்களுக்கு போயில விஞ்ஞான அதுக்கு போகாத பதிலாக சமூகத்தின் அரசியல் சமூகத்தின் ஆரம்ப வளர்ச்சி இன்றைய நிலை, அதை கட்டக்கட்டமாக அவர் ஆய்வு செய்தார். வேட்டையாடி வாழ்ந்த மனுஷன் எப்படி பிறகு நிலையாக இருக்க துவங்கினான், பிறகு எப்படி.
நிறைவாக தமிழ் தேசிய செயற்பாட்டாளரும் மார்க்சிய சிந்தனையாளரும் அரசியல் ஆய்வாளருமான ஐயா ரகுமான் ஜான் அவர்கள் அருமையானதொரு வரலாற்று பார்வையை வந்து வழங்கி சிறப்பித்தார்.
பார்ட்டி வர அந்த காலத்தில் அது இதை தந்த தீர்மானத்தை நிறைவேற்பார். ஒரு சமஸ்டி அமைப்பு தான் பொருத்தமான அரசியலமைப்பாக இருக்கும். அவ்வாறே கண்டிய சிங்களவரும் இதை உயர்த்தி பிடிக்கிறாங்க தங்களோட கோரிக்கையில. தமிழ் சமூகம் அதை தலைவர் அரசியல் அதை அப்படி ஏற்றுக்கொண்டு அப்படி அதை உதாசீனம் செய்துட்டார். அவரோட பார்க்கறதுக்கு இல்லை. எங்கட அக்கறை எல்லாம் எப்படி கொழும்பு தொகுதியில் ஒரு சீட்டை தேடுறது என்ற பிரச்சனை, அல்லது டொனமூர் வந்து பிரதேச ரீதியாக வாக்குரிமையை கொண்டிருக்க இல்லை இல்லை நீங்கள் இன ரீதியாக பிரதிநிதித்துவத்தை கொண்டு வாங்க இருக்கிறது. அப்படி இருக்கிற கடைசியாக பொண்ணு படம் வந்து 50-50. அப்ப எல்லாம் வந்து வாக்குரிமை சீட்டு அங்கீகாரம் கிடந்தோடையோ தேசத்துல நீண்ட கால கண்ணோட்டத்துல இதை எப்படி பாதுகாக்கலாம், இதுக்கான ஒரு அரசியலை எப்படி சிந்திக்கிற கண்ணோட்டம் இருக்கு. நாங்கள் சாதாரணமாக சொல்லுவோம், ஒரு சாதாரண அரசியல்வாதிகள் மாதிரி ஒரு அவளை நினைக்கலாம். ஒரு பெருமையான ஒரு விசாலமான பார்வை, ஒரு அரசியலில் ஒரு முதிர்ச்சியான பார்வை இருந்தால் தெரியல. அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள அடிக்கிற முடியும். ஒரு ஒட்டுமொத்த டொனமூர் கமிஷன்லையோ அல்லது சோல்பரி கமிஷன் வரக்குள்ள அரசியலமைப்பை பற்றி பேசிக்க கண்டிய மக்கள் வந்து சார்பாக திட்டவட்டமாக சமஸ்டியை வலியுறுத்தப்படும். அப்ப நாங்கள் தமிழ் மக்கள் தரப்புல இந்த வலியுறுத்தலுக்கு வந்தால் ஒரு வகையில இது கைகூடியும் இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் விட்டு நாங்கள் நிற்கிறோம் என்கின்ற கொழும்புக்கு என்னென்ற குதிரை ஓட்டுற இந்த சீட்டை நான் இப்படி காப்பாற்றுட்டு இன்றைக்கு வரைக்கும் அதான் பிரச்சனை எங்களுக்கு. தேச வெக்கேடு கேட்டாலும் பரவாயில்லை, நான் எம்பியா வார என்றுதான் எங்களோட அரசியல் ஒரே நோக்கம். அதுதான் எல்லா குதிரை பேரங்களும் நடந்து கொண்டிருக்க நினைக்கிறேன். இப்ப இது பண்டாரநாயக்கா இது தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கல. ஒரு யாழ்ப்பாண வாலிப காங்கிரஸ் அப்ப யூத் காங்கிரஸ் ஒரு மாநாட்டுக்கும் போறார். அங்க போய் இந்த சமஸ்டியை வலியுறுத்தி பேசுறார். அப்ப கடுமையான விமர்சனம் வருது அவருக்கு. சுத்தி வந்து எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க, இல்ல அது இல்லை இது இல்லை என்றால் அப்ப என்ன செய்ய சில நாங்கள் அங்கே நாங்கள்லாம் அதுக்கு உரித்தாளிகள் மாதிரி இலங்கையை கோலத்துக்கான ஐக்கிய இலங்கைக்கு அவர்கள் சொன்னாலும் நாங்கள் விட மாட்டோம். அப்ப அவர் சொன்னா நீங்கள் 1001 கேள்வி கேட்டாலும் சரி இதுதான் தீர்வுன்னு சொல்றேன். ஆனா பிறகு அது நிக்க இல்லை, அது அப்படி தள்ளிப்பட்டு போச்சு.
அப்ப இதன் விளைவாக நடக்குதுன்னா அப்புறம் நாங்கள் ஒற்றையாட்சிக்குள்ள வாரம் வந்த உடனே மிக சர்வசார வாக்குரிமை பறிக்கப்படும் மலைய மக்களுக்கு. அப்ப அதுல ஓரளவுக்கு அட்டப்படுறதுல செல்நாயகத்தின் பாத்திரம் வருது. தமிழரசு கட்சி அதை சமஸ்டியை முன்வைக்கிறார். அது பேர்லையும் அது ஆங்கிலத்தில் ஃபெடரல் பார்ட்டி என்றே வைக்கிறாங்க, தமிழ்ல தமிழரசு கட்சின்னு சொல்லப்படுது. இது இந்த விளையாட்டு இருக்குதான் இருக்குல்ல, முரண் இல்லாமல் ஒரே விஷயத்தை வைக்கிறதில்லை, அங்கே அவைக்கு வசதியாக வச்சு கொள்ற பேர் உண்டு. ஆனால் அந்த சமஸ்டின்ற கருத்தாடக்கம் அங்கே மிக உறுதியாக நிலைநாட்டப்படுது. அப்போ அதுக்கப்புறம் 72ஆம் ஆண்டு 78ஆம் ஆண்டு குடியரசுகள் புதிய அரசியலமைப்பு சட்டங்கள் கொண்டு வைக்க அது எல்லாம் திரும்ப சிங்கள பௌத்த அரசை மையப்படுத்த பலப்படுத்துறதா நோக்கத்தில் கொண்டு வரப்படுது. இந்த ரெண்டிலேயும் வந்து விக்ரமபாகு கருணாரட்ன கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறார். முதல்ல 72 அவர் கட்சியை விட்டு வெளியில வர வந்து நவசம கட்சி உருவாக்குறார். அப்புறம் 78ஆம் ஆண்டு அந்த அரசியலமைப்புக்கு எதிராக விமர்சிச்சதுக்காக வேலையை திறக்க வேண்டியிருக்கு. சரியா? அதோட என்ன நடக்குது என்றால் அப்ப இவர் அந்த காலத்திலிருந்து தொடர்ச்சியா தமிழ் மக்களோட உரிமை சம்பந்தமாகவும் അതിൻ്റെ ஒரு தீர்வு சம்பந்தம் எந்த கேள்வியும் அவருக்கு இருக்குல்ல. திட்டவட்டமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் தான் ஆதரவு. அவர்கள் புலிகள் என்ன செய்கிறார்கள், இவர்கள் யாரு பயங்கரவாதியா, இவன் என்ன வச்சிருக்கான் பாசிஸ்டா, இதெல்லாம் அவர்கிட்ட கேள்வி இல்லை, அது எங்கட பிரச்சனை. இன்றைக்கு வரைக்கும் ஒரு கதையை கடைசியில் திரும்ப அந்த நிலைப்பாடு. அப்ப என்ன நடக்கலாம், என்ன இன்னொரு பக்கம் நடக்குன்னா இந்த இடதுசாரி பக்கத்துல வார இல்லை நிபந்தனையோட வாரது. நீ யார், நீ இடதுசாரியா, நீ முற்போக்கா இருக்கிறியா, அது தலைமையை தீர்மானிக்கிற தமிழ் மக்களோட பிரச்சனை. இதுக்கு எக்காரணம் கொண்டும் அடுத்த தேசங்கள் வெளியில் இருக்கிற முன் நிபந்தனை இருக்கிறார், இந்த குளத்துல தான் வரணும். பட் ஒரு பேசிக்கான ஒரு இஷ்யூ இருக்குது. ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு தன்னிலை இருக்குது, சப்ஜெக்டிவிட்டி இருக்குது. ஒரு மனிதருக்கு நாங்கள் வாக்குரிமை அளிக்கிறோம்னா அவர் சின்ன பிள்ளையில் அவருக்கு தெரியும் தான் என்ன செய்கிறான் எதுன்றது. அவர் தீர்மானித்து அந்த புரிதலுக்கு ஏற்ப அடைவார் நிலப்பாடுகள். சில விட தவறு இழைச்சாலும் காலம் கடந்தால் தான் அந்த இடத்துக்கு வந்து சேருவார். இதான் தேசங்களை பொறுத்தவரையும் இருக்கிற பிரச்சனை. இன்றைக்கும் நான் நேற்று ஒரு பலஸ்தீன ஒரு மாநாடு நடந்ததுல ஒரு சோசியலிஸ்ட் கான்ஃபரன்ஸ் அதை பார்க்குறேன், அவங்க கிளியராக சொல்றாங்க, ஹமாஸ் இருக்குதோ அல்லது ஹமாஸ் இருக்குதோ இங்கே பிரச்சனை உங்களுக்கு இல்லை. பலஸ்தீன மக்களுக்கு உரிமை இருக்கோ, ஓ ஆக்கிரமிப்பு சண்டை பிடிக்கணும், ஓ அப்புறம் நீங்க ரெண்டு ஆதரிக்காம இருக்கிறது, இந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்கா, நாங்கள் தீர்த்துக் கொள்றோம், அது எங்களை பிரச்சனை. அப்ப இந்த வழியில அந்த நிபந்தனைகள் போடுற எந்த நோக்கமும் அவைக்கு இருக்கே இல்லை, திட்டவட்டமாக ஆதரிக்கிறார்கள். ஆனா அடுத்து என்ன நடக்குதுன்னா 70களில் வந்து என்ன செய்யணும், 60ல பிற்பகுதியிலே தொடங்குது, முன்பகுதியிலே தொடங்குது. இடதுசாரிகளுக்கு ஒரு மயக்கம்.
எப்போ வந்து தேர்தல் அரசியலுக்கு வாரது பெரும்பான்மைக்கு ஒரு கூட்டம் உருவாக்குற வகையில் திரும்ப அரசியலமைப்பு இந்த இடதுசாரி ஸ்ரீமாவோட கூட்டரசாங்கம் வைக்கணும். அப்ப அவர்களெல்லாம் இந்த 72ஆம் ஆண்டு கான்ஸ்டியூஷனை வரைகிறது கொள்விட்டார் சில்வா. அப்ப இருக்கிற சிங்கள பௌத்தத்தை திடப்படுத்துற வேலையை அவர் தான் செய்து போறார். இங்கால பார்த்தோம்னா சண்முகாசனை பார்த்தோம்னால் அவர் அது வேறு உலகத்தில் இருப்பாங்க அவருக்கு. அப்ப அவர் தந்த சுய நினைவு குறிப்புகள் எழுத சொல்றார், தான் தொழிற்சங்க வேலையில கூடுதலாக ஈடுபட்டு போனேன், அரசியலை கவனிக்கிறேன். அதுக்காக கோட்பாடு பிரச்சனை ஒன்று இருந்தது, அது துப்புரவா பேசப்படலை. அப்ப சில மிக எளிதாக சொல்லி கொண்டாங்க, ஏன்னா தமிழ் மக்களோட தேசமே இல்லை, அதுக்கு ஸ்டாண்டில் வரையிற வச்சு அதுக்கு விளக்கணங்கள் அப்படி இப்படி சொல்லி தமிழ் மக்களோட தேசமாக இருக்கிறா, ஆகவே நாங்கள் அதையெல்லாம் சுய உரிமையெல்லாம் பேச. ஆனால் அதே நேரம் என்ன நடக்குதுன்னா, ஆயுத போராட்டம் பற்றி ஒவ்வொரு மாதமும் கூட்டம் போட்டு யாழ்ப்பாணத்தை எங்கே இடத்துல பேசப்படுது. எங்கள் துப்பாக்கி குரல் இருந்தால் அரசியல் அதிகாரம் பிறக்கும். அதுக்கும் நடக்கிற நெருக்கடிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அல்லது ஐக்கியப்பட்ட புரட்சி என்றாலும் நீங்கள் அதுக்கு ஒரு முன்னெடுப்பு செய்யணும், அதுவும் செய்யலாம்னாக்கா இவரை விட்டு வழியில ஆயுத போராட்டம் நடக்குது, தேசிய தமிழ் மக்களை தேசிய உரிமை சம்பந்தம். இதே மாதிரி இப்போ ஜேவிபி அடுத்த நிலைப்பாடு என்ன அவை வந்து அவையில் ஒரு வகுப்பு வந்து எந்த இடதுசாரி கட்சியும் நிராகரிக்க முடியாத ஒரு பிரச்சனை அன்னைக்கு இருந்தது என்னட்டாங்கன்னா, ஒரு பெரிய தொழிலாளர் வர்க்கம் மலைய மக்கள் ஒழுங்கமைக்கப்பட்டு தொழிற்சங்கங்கள் இருக்கிற மிக திட்டவட்டமான ஒரு தொழிலாளர் உழைக்க மக்கள் இருக்குது. அதை யாரும் கண்டுகொள்றாங்க இல்லை. அப்போ ஜேவிபி பொறுத்தவரை அடுத்தது எக்ஸ்ட்ரீம் ஒரு பொசிஷன் எடுக்கணும், அது இந்திய விஸ்தரிப்பு இந்த பகுதியாக பார்க்கணும். இது ஒரு வரலாற்று குருட்டுத்தனமான கருத்தை தான் நான் பார்க்கிறது. ஏனென்றால் இந்த மலைய மக்கள் வந்தது ஒரு 200 வருஷத்துக்கு பிரச்சனையா, 1700 லட்சத்துல வரையும். இப்பதான் நம்ம நாங்கள் 200 வருஷம் கொண்டாடுறோம். அன்றைக்கு இந்திய அரசு ஒன்று இருந்ததோ இருக்கே, இலங்கை அரசும் இருக்கே, இருந்த முழுக்க பிரிட்டிஷ் ராஜ். அவங்க என்ன செய்றாங்க, தேயிலைக்கு ஆக்களை கொண்டு வராங்க. அது ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்கிறார்கள். முன்பு இந்த பெருந்தோட்டங்கள் எல்லாம் அடிமையில, கருப்பின அடிமையில கொண்டு செய்யப்பட்டது. அமெரிக்கா தெற்குலா இருக்கட்டும் அல்லது ஜமைக்கா போன்ற பகுதிகளாக இருக்கட்டும், எல்லா இடங்களும் அவர்கள் கொண்டு விற்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் விடுதலை அடையக்குள்ள அந்த இடத்தை யாரை கொண்டு நிரப்பணும் பிரச்சனை வருது. இப்போ ஜமைக்கால கருப்பினாக்கள் உரிமையாக இருக்கணும், அவையும் திருப்பி வச்சிருக்கலாம், அது செய்ய இல்லை. ஏன்னா இவை திரும்ப வந்து இவங்களுக்கு பழையபடி தனியோட்ட அந்த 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 உறவுக்கு இதுக்கு தயாரில்லை மக்கள். அப்ப என்ன செய்யறோம் என்றால் ரெண்டு வகையான சோர்ஸ் இருக்க வைக்க, ஒன்று வந்து சீனர்கள் அல்லது இந்தியர்கள். அப்ப எங்கெல்லாம் ரயில்வே அமைக்கிறது அல்லது சுரங்கங்கள் போன்ற விஷயங்களுக்கு சீனர்களை பாவிக்கும்.
பெருந்தோட்டம் என்று அறிவிக்கிற இடங்களுக்கு இந்தியர்களை கொண்டு வராங்க. அந்த கொண்டு வரைக்கும் மிக குறிப்பான ஒரு வழியில் நடக்கின்ற அவங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் பணத்தை முன்னுக்கு கொடுத்துருக்காங்க. கடன் இந்த ஊரை செட்டில் பண்ணி தான் வரணும். நாங்கள் இதை பரதேசி படத்தில் பாலாட பார்த்துருக்கோம். அந்த வாங்கினா அப்புறம் அங்கே சம்பளம் அது அவர்கிட்ட சில கடையில் சாமானும் வாங்குவோம். அது இதுக்கால வாங்கி இந்த கையில போயிட்டுன்னா அப்புறம் ஒன்றும் இருக்காது. ஒரு நாளும் இந்த கடன் கட்ட முடியாது. அவன் தொடர்ந்து அங்கேயே இருக்க வேண்டும். அந்த வாழ்க்கை நிலைமை மிக மோசமான வேண்டும், ரொம்ப கொத்தடிமைத்தனமானவை. இப்போ எங்கட மலையகத்தில் இருந்த நிலைமை என்றால் யாரும் போயிடா, அவர்களுக்கு அவர்கள் வெளியே போயிடலாம். அப்போ ஒரு திறந்த வழி சிறைச்சாலை தான் அது. அப்போ இதுக்கு ஒரு சுயாதீனமாக இருக்க சமூகம் வராது, உள்ளுக்கு வராது. இப்போ இங்கே சில இடங்களில் சொல்லப்படுது என்னடா என்றால், சில இடத்துல வந்து சிங்கள மக்கள் அதை நிராகரித்தனர். அது நிராகரிக்க பேச்சுக்கு இடையில் அவங்களுக்கு கேட்க இல்லை. இப்போ உதாரணமாக சாதாரண இருக்கிற சிங்கள மக்கள் வந்து என்ன செய்யறோம்னா ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு ஃபியூடல் டொமைன் ஒன்று இருக்குது, ஒரு வளவுன்னு சொல்லுவாங்க. வளவுன்றது நான் உண்மையில ஒரு புத்தகத்தில் பார்த்து தமிழில் வளவுன்னு எழுதி விட்டுருக்கோம். தமிழில் நாங்கள் வளவுன்னு சொல்றது ஒரு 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 வீடு, ஒரு கிணறோடு இருக்கிற 4 வாழைத்தண்டு வச்சிருக்க ஒரு இருந்தால் அது வளவு தான். வீடு வளவோட காணி இருக்கு. அதல்ல இது. அப்போ இது வந்து என்ன செய்யறோம்னா ஒரு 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 நிலப்புருவத்தை ஒரு கட்டமைப்பு. ஒரு 100 200 500 ஏக்கர் இருக்கும். இதுக்குள்ள 20 30 50 குடும்பம் இருக்கும். அவர் ஒரு பண்ணையார் ஒருத்தர் மகா கேந்திரன் ஒன்று வச்சிருப்பார். அவைக்கு இவர் செய்ய வேண்டியது ஒரு தொண்டுகள் கொஞ்சம் இருக்குது. அதுக்காக இவர்கள் நிலத்தை, அவர் நிலத்தை உழுது பயிர் செய்ய விடல, அவர் கொடுக்க வேண்டிய விஷயம் கொடுக்குறாங்க இருக்கு. இது ஒரு நிலவுடாம உறவு. அப்ப நாங்கள் எப்போ கவனமா இருக்க வேண்டிய விஷயம் கேட்டால், எங்க தமிழ் சிங்கள சொற்கள் ஒத்துதான் இருக்கோ கவனமா இருக்கும். இந்த ரெண்டு மொழியா இருந்தாலும் ரெண்டுக்கும் அர்த்தம் வேறு. இப்ப நான் முந்தைய ஒரு கவனம் பேசினாங்க நினைக்கிறேன், இந்த சிங்களத்துல சகோதரியாண்டோடனே எங்களால் சகோதரன் ஒன்று எழுதி விட்டார். அவங்க தோழர் என்று சொல்றாங்க. அந்த நுட்பங்கள் தெரியல. நாங்கள் என்ன செய்யோம், எங்களோட விளக்கத்துக்கு தெரிஞ்ச இதில் என்ன கேட்கறதுக்கு சகோதரன் தானே பிரிச்சு முடிஞ்ச விஷயம். அப்போ தோழரா சகோதராண்டதுக்கு அவனும் அடி வர்றான். நான் தோழர் என்று அழைப்பட்டா பழைய காலத்தில் இந்தியாவில் அந்த இது நான் நிற்கிறேன் இந்த மரினா இதில் நடந்து அவங்க பூந்து அடிக்கிறாங்க, இந்த தோழர் என்று சொன்னோம்ல அடியன். இப்போ நாங்கள் சகோதரன் விட்டு போட்டு போகிறோம் சுரங்கத்தில். அப்போ அது வரைக்கும் இதை வளவன்னு சொல்றது ஒரு வேறு ஒரு ஃபியூடல் செட்டப். அப்போ அதில் இருக்கிறவன் தண்டை வாழ்நிலையை விட்டுட்டு வந்து இங்கே கொத்தடிமையாக இருக்க தயாராக இல்லை. அப்போ எப்போ நீங்கள் 30% ஒரு ஆள் பிரிக்கப்படுறோம், அப்போ தன்னை உழைப்பு சக்தியை விற்கிறத தவிர வேறு வழியில் இல்லைங்க தள்ளப்படுவார். அப்போ சிஸ்டத்துக்கு இருக்கிறவங்க இங்கே வர மாட்டேன். பட் இவைக்கு தேவைப்படுற முழுக்க முழுக்க ஒரு கொத்தடிமையாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் உருவாக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நாங்கள் இந்தியாவில் இருக்கிற பஞ்சங்களை உருவாக்குறாங்க, இருக்கிறாங்க சாதி கட்டமைப்பாளர் ஒடுக்கப்பட்டு ஒன்று. அதை நான் விவரிக்க தேவையில்லைன்னா நீங்கள் எல்லாரும் நீங்கள் பரதேசி பார்த்துருக்கலாம். ரொம்ப மோசமான இருக்கு. அடுத்த சாப்பாட்டுக்கு வழியில் என்ன பிடிச்சி கொண்டு வந்து காசை கொடுத்து கொண்டு இவன் வச்சாச்சு. அவன் இந்தியாவுக்குள்ளேயே ஒரு இடத்தை விட்டு விட்டு போயிடலாம் மாட்ட போறான். யோசிச்சு பாருங்க, கடலுக்கால கொண்டு வந்தா நடக்கும். அப்படி செட்டப் தான் இருந்தது.
அப்ப இதுக்குள்ள இந்த நிலைமைகள் தொடர்பாக இப்படி மலையத்துக்கு கொண்டு வரப்பட்ட இந்திய தொழிலாளர் சம்பந்தமாக இந்தியாவிலே இருக்க கட்சிகளுக்கு பிரச்சனை வருது. இப்போ காங்கிரஸ் கட்சியில நேரு ஆக்களுக்கு பிரச்சனை வருது. போற தொழிலாளர் ஒரு ஆளுங்கட்சியா வர அங்க உள்ளுக்கு விடுதலை போட தலைமையான கட்சி தனக்கு கீழே இருக்கிற மக்கள் தன்னோட இருக்கிற மக்கள் சமூகம் வெளியே இருக்க வேண்டியது. அப்ப கொண்டு போறவர்கள் வாழ்க்கை உத்தரவாதப்படுத்தப்படுதா, அவர்கள் பொதுவில் சுதந்திரமா இருக்கிறார்களா, அல்லது அவர்களுடைய எதிர்காலம் என்கின்ற கேள்வியில் இருக்கா, அவை கொஞ்சம் அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண கோரிக்கைகள் உருவாக்கினாங்க. இப்போ நேரு அதெல்லாம் எழுப்புறாங்க, காங்கிரஸ் கட்சி எழுப்புது இவர்களை கொண்டு போக வேண்டாம். அப்ப டிஎஸ்என் நாயக் எங்க போய் நேருவை சந்திக்கிறார். சந்திச்சு என்ன சொல்றாங்க, இல்லை அவர்களுக்கு முழு சுதந்திரமா நாங்கள் எல்லா உரிமையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை தீர்க்கப்படுது. அப்ப இதுல வந்து நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாங்கள் வெறுமனே இந்திய விஸ்தரிப்புவாதம் என்று பார்க்கிறோமா இருந்தால், இது எப்ப இந்திய அரசு உருவாகுது? 48 வருது. அதுக்கு முன்பு கட்சி சும்மா செல்வாக்கு இல்லை. இந்த சிஸ்டத்தை எப்படி விளையம் கொள்றாங்க? அப்ப என்ன நடக்குதுன்னா, இவர்கள் வர்க்க கட்சின்னு சொன்னாலும் இவர்கள் வர்க்கமாக சிந்திக்க இல்லை, தேசியவாதிகளாக தான் இருக்கிறார்கள், சிங்கள தேசியவாதிகள் தான் சிந்திக்கிறார்கள். அப்ப இதை நாங்கள் ஜேவிபியோட மிச்ச விஷயங்களும் சேர்த்து பார்க்கணும். வடகிழக்கு இணைப்பொண்டு தற்காலிகமாக உருவாக்கப்பட்டு அதை பிரிக்கிற வேலையை ஜேவிபி தான் செய்யுது. புலிகளுக்கு எதிராக அல்லது தமிழ் மக்களுக்கு எதிரான யுத்தம் மிக மோசமாக நடத்தப்பட்ட 2000 அந்த முள்ளிவாய்க்கால் அந்த யுத்தத்துக்கு முழு ஆதரவு கொடுத்து அந்த படநாட்டிலுக்கும் வேலை செய்தவங்க தான். இப்போ அண்மையில் இந்த அறகலைய போராட்டத்துக்கு பிறகு ஒரு ஸ்டேட்மெண்ட் அனுர திசாநாயக்க அவர்கள் மீண்டும் தமிழ் இனவாதம் தலையெடுத்தால் சிங்கள இனவாதம் தவிர்க்க முடியாமல் வெளியெடுக்கும் உருப்பெறும் அல்லது தீவிரமாகும். அப்ப ஏதாவது சிக்கல் இருக்காப்பா? இனவாதம் என்று சொல்ல எப்படி அர்த்தப்படுத்தணும் பொதுவாக சிக்கல் இருக்கு என்ன சொன்னால் நானும் மிக தெரியாம சொல்ல மாட்டேன். உதாரணமா இப்போ ஜாதிவாதின்னு சொல்றாங்க, அதை நீங்கள் கூகுள் பண்ண டிக்ஷனரி எடுத்தீங்கன்னா தேசியவாதம் என்று வரும். ஆனா இங்க நாங்கள் பேசக்கூட ஜாதிவாதம் எப்பாண்ட நாங்கள் என்ன சொல்லுவோம், இனவாதம் வேண்டாம் பேசுறோம். ஒரு சிக்கல் இருக்கு விளங்குது. அப்போ ஒரு லிட்டரரி மீனிங் கொண்டா இருக்கும், நடைமுறை ஒரு மீனிங் இருக்கும். இப்போ அதே சிங்களத்தில் இருக்க அதே மீனிங்கை நாங்கள் அர்த்தத்தை நாங்கள் தமிழ் எடுக்கலாம். இந்த பிரச்சனை இருக்கு. உதாரணமாக தேசியவாதம் நாங்கள் அன்னைக்கு இனவாதம் என்று விட்டுட்டு தனியாக தேசியவாதம் பேசுறோம். ஒரு சயின்டிஃபிக்காக நாங்கள் விஞ்ஞானபூர்வம் எடுக்கிறார், நாங்கள் தேசியவாதம் தான் பேசி ஆகணும். அப்போ
90களின் இறுதியில் கனடாவில் நடைபெற்ற தமிழின அழிப்பு மாநாட்டுக்கு ஏற்பாட்டாளர்கள், கனடாவில் இருக்கிற ஏற்பாட்டாளர்கள் ஐயா விக்ரமபாகு கருணாரத்னாவை இலங்கையிலிருந்து சிறப்பு பேச்சாளராக அழைத்து அவரை ஒரு பேராளராக அந்த மாநாட்டில் கருத்துரை வழங்க அழைத்திருந்தார்கள். அவ்வேளையில் முழக்கம் பத்திரிகை சார்பாக நான் அவரை செவ்வி எடுத்திருந்தேன்.
அப்போது அவர் தன்னுடைய குரலை வந்து பௌத்த சிங்கள பேரினவாதிகள் வந்து ஒரு தலைவர் பிரபாகரன் அவர்களின் அண்ணன் மாதிரி செயற்படுவதாக தன்னை விமர்சிப்பதாகவும், அதே நேரம் வடக்கு கிழக்கில் வந்து தன்னுடைய கட்சி நவசமாஜ கட்சி வந்து செயற்படுவதற்கு தடையாக இருப்பதாகவும், சிலரை வந்து சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும், தாங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார்.